அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது சகப்பில் சட்டை பெண் குதிரை, 2 பல்லு, 62 இன்ச் உயரம், 10 சுழி சுத்தமான குதிரை. கடி உத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ரைடிங் பழக்கமும் இருக்குது. தற்போது பார்த்திங்கன்னா இந்த குதிரை வந்து நம்ம விற்பனைக்கு போடுறோம். ஏற்கனவே இந்த குதிரை ஒரு கஸ்டமர் பிடிச்சிருந்துச்சு. அந்த கஸ்டமர் வந்து நமக்கு வந்து இதை பிளாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாய் வாக்கில் சொன்னனால நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இதுக்கு வந்து விலை பேசி புக் பண்ணி வச்சிட்டோம். ஆனால் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க, ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க. ஒன்று பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, பிளாக் பண்ணுன்னு சொன்ன வச்சு நம்ம இதை பண்ணியிருக்கோம். இந்த நேரத்தில் இது மாதிரி பண்ணுறது வந்து சரியில்லை. எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2600 கிலோமீட்டர் பயணம் பண்ணி இது மாதிரி குதிரைகளை வந்து தேர்வு பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி வந்து யாரும் யாருக்கும் பண்ணாதீங்க அப்படிங்கிறத தான் நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம், ஏமாற்றங்கள் நிறைந்தது தான் நம்மளுடைய தொழிலாக இருக்குது. குறிப்பாக வந்து இந்த தொழிலில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கஸ்டமர் தான் வந்து செல்லர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. என்னுடைய சர்வீஸில் பார்த்திங்கன்னா நான் தான் பல முறை வந்து கஸ்டமர்கிட்ட ஏமாந்துருக்கேன் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இனி வரும் காலங்களில் எந்த ஒரு குதிரைக்கும் அட்வான்ஸ் பேமெண்ட் இல்லாமல் நம்ம ட்ராவல் பண்ணுறதில்ல. நன்றி.